ஒரு விண்ணப்பம் கூட வராம நீங்க இப்ப இங்க இருக்கிற ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர், நீங்க உங்க மொபைல் எடுங்க, கூகுளில் தேடுங்க, கோலி பிஜிஸ்ன்னு போடுங்க, வருதா இல்லையா? அப்ப அரசாங்கத்துக்கு தெரியாதா? அரசு அதிகாரிகளுக்கு தெரியாதா? ஒரு ஒரு ஐம்பது வயசு ஒரு பாட்டிமா, கணவன் இருந்த பாட்டிமா, வடபழனியில் ஒருத்தவங்க வந்து ஒரு ப பதினெட்டு பேரை வச்சு சாப்பாடு செஞ்சு போட்டுருக்காங்க சார். பதினெட்டு பேர் வச்சு சாப்பாடு செஞ்சு போட்டு அவங்ககிட்ட ஃபுட் லைசன்ஸ் வேணுமா சார்? நம்ம வீட்டில் பதினெட்டு பேர் சமைக்கலையா? நம்ம ஒரு நாளைக்கு கூட்டு குடும்பமாக இருந்தால் இருபது பேர் சமைக்கலையா? ஆனால் அது அதே தெருவில் முந்நூற்றம்பது பேர் வச்சு கார்பரேட் கம்பெனி இருக்கு. அந்த கார்பரேட் கம்பெனி வாசலே யாரும் கால வைக்கல. ஒரே ஒரு நேஷனல் பேப்பர்லையாவது கார்பரேட் நிறுவனங்களில் ஒருபாளர் இருபாளர் விடுதிகளை எந்த விதமான கோரிக்கை மனுவும் அரசாங்கத்திடம் கொடுக்காமலே நடத்தி கொண்டிருக்கிறார்களே, அதை பற்றின ஒரு ஆர்டிக்கல் வந்துருதான்னு பாருங்க. ஆனால் எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ், எப்பெல்லாம் போர் அடிக்குதோ கூப்பிட்டு அடிக்கிற மாதிரி எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸு எங்களை பற்றின டாபிக் வரும். புற்றிசல் மாதிரி பெருகும் விடுதிகள், அனுமதி பெறாத விடுதிகள், ஹைஜீனிக் இல்லாத விடுதிகள், அது என்னென்னவோ பாயிண்ட்லாம் போடுவாங்க. ஆனால் எப்படி சார் ஒரு முப்பது பேர் வச்சு நடத்துகிறவங்க மூணு லட்சம் ரூபாய் லைசன்ஸ் வாங்கணுமா? இந்த லைசன்ஸ்னால எந்த யூஸ் சார்? ஒரு அஞ்சு அஞ்சு குடும்பம் இருக்கிற வீட்டுக்கு நீங்கள் ஃபயர் லைசன்ஸ் வாங்குன்னு சொல்லுவீங்களா? அஞ்சு குடும்பம் இருக்கிற வீட்டுக்கு நீங்கள் வந்து சானிட்டரி வாங்க சொல்லி சொல்லுவீங்களா? ஃபுட் வாங்க சொல்லி சொல்லுவீங்களா? அதே அஞ்சு குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் எத்தனை பேர் இருப்பாங்களோ அதே இருபத்தஞ்சு முப்பது பேர் வச்சு கேட்குறேன். எங்ககிட்டயே இதெல்லாம் கேட்கணும். கவர்மெண்ட் கெசட்லேயே ரெசிடென்சியல் பில்டிங், நீதியரசருடைய தீர்ப்புலையும் ரெசிடென்சியல் பில்டிங் சொன்னதுக்கு அப்புறம் எங்களிடம் பப்ளிக் பில்டிங்குகளுக்கு வாங்கப்பட வேண்டிய ஃபார்ம் டி என்ற ஒரு லைசன்ஸை ஏன் வாங்க சொல்றாங்க? அந்த ஃபார்ம் டியை எங்களுக்கு ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இந்த அரசாங்கத்திடம் கோரிக்கையாக வைக்கிறோம். சமுதாயத்தால் வாழ்வாதாரம் இழந்த ஒரு மகளிர், கைம்பெண்கள், வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு இளைஞர், இல்லை ஓய்வு பெற்ற ஒரு முதியோர், அதுவும் இல்லைன்னா இந்த சமுதாயத்தால நித்தம் நித்தம் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் அவமானத்துக்கும் ஆட்பட்டு துடிக்கின்ற திருநங்கையர் கம்பீரமாக ஒரு முப்பது பேருக்கு நாற்பது பேருக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்து இந்த பிசினஸை பண்ணின்னு வராங்க. இந்த முப்பது நாற்பது பேருக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்து மாசம் ஃபுல்லா செஞ்சு சாப்பாடு செஞ்சு கொடுத்து எல்லா ஃபெசிலிட்டி கொடுத்து ஆறாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. அந்த ஆறாயிரம் ரூபாயில அவங்க சம்பாதிக்கிற ப்ராஃபிட்ன்றது ஐநூறு ரூபாய். இந்த மாதிரி கம்பீரமா தொழில் செல்லக்கூடிய இவங்க கிட்ட ஃபுட்டு, ஃபயரு, ஸ்டெபிலிட்டி, சானிட்டரி வாங்குவது எந்த விதத்தில் நியாயம் என்ற கேள்வியை நாங்கள் வைக்கிறோம். எங்களை டொமஸ்டிக்காக அனௌன்ஸ் பண்ணணும், எங்களுக்கு த- எங்களால் வாங்க முடியாத லைசன்ஸ்களை ரத்து பண்ணணும். அப்பதான் இந்த தொழில் இருக்கும். இந்த உங்களுக்கே தெரியும், ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி யாருன்னா சென்னை வந்து வேலை செய்ய முடியுமா? லேடிஸு தாத்தா இருக்கணும், பாட்டி இருக்கணும், மாமா இருக்கணும், மச்சான் இருக்கணும், சித்தப்பா இருக்கணும், பெரியப்பா இருக்கணும். யாருன்னா ஒருத்தர் இருந்தால் தான் நம்ம வீட்டுல இருந்து அமுச்சு விடுவோம். ஆனால் இன்னைக்கு எந்த நம்பிக்கையில் வராங்க? ஒரு பாட்டிமா எங்கேயோ ஒரு இடத்துல சமைச்சு போட்டுன்னு இருக்காங்க, ஒரு அத்தை ஒரு இடத்துல சமைச்சு போட்டுன்னு இருக்கிறாங்க, அந்த அம்மா வந்து முப்பது பேருக்கு சமைச்சு போ நல்ல சாப்பாடு சமைச்சு போடுறாங்க, அவ்வளவுதானே.
அது இருக்கிறதுனால தான் இன்னைக்கு முன்னாடி நாள் ஃபோன் பண்ணுறாங்க, மறுநாள் காலையில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடுறோம். ஆனால் இந்த பிஸ்னஸ், இந்த தொழில், இந்த சேவை அழியும் அபாயம் உள்ளது. அதை கருத்தில் கொண்டு இது அழிந்தால் ஏழை மக்கள், ஏழை மாணவ மாணவியர் மேலே ச பெருநகரங்களில் வந்து வேலை பார்க்கும் விஷயமே நடக்காமல் போயிடும், அவங்க வாழ்வு சிதைக்கப்படும் என்பதை தமிழக முதல்வர் அவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நலச்சங்கம், இதில் தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நலச்சங்கம் மற்றும் இந்தியா முழுவதுமாக இருக்கக்கூடிய ஐம்பதாயிரம் மகளிர் ஆடவர் தங்கும் விடுதிகள், மாணவ மாணவியர் தங்கும் விடுதிகள், அந்த விடுதிகளை நடத்தக்கூடிய எங்களை போன்ற விடுதி உரிமையாளர்களின் தியாகத்தையும் முன்னூற்றி அறுபத்தைந்து நாளும் மூடாத கதவுகளோடு நாங்கள் செய்கின்ற பணியையும் கருத்தில் கொண்டு எங்களுக்கு விடுதிகளுக்கு ஜிஎஸ்டியிலிருந்து எக்ஸம்ஷன் தந்த மத்திய அரசுக்கும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கும் இந்தியாவின் ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் எங்கள் தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர் நலச்சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு சமூக நலத்துறை அமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு முதல்வரின் குரலாக தமிழ்நாடு முழுவதும் இயங்கக்கூடிய விடுதிகளின் நடைமுறை சட்டத்தை எளிமைப்படுத்துவோம் என்று கடந்த வாரத்தில் உங்களை போன்ற தொலைக்காட்சிகளிலே தகவல் சொல்லியிருக்கிறார்கள். அதற்காக தமிழ விடுதி உரிமைகளை நடைமுறை சட்டத்தை எளிமைப்படுத்துவோம் என்று சொன்ன தமிழக தமிழக முதல்வரின் குரலாக சொன்ன தமிழக சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன், மாண்புமிகு திருமதி கீதா ஜீவன் அவர்களுக்கும் இந்த தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர் நலச்சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே நாங்கள் முக்கியமாக சில கருத்துக்களை இங்கே சொல்ல வேண்டியது இருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த விதமான லைசன்ஸும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. விடுதிகளை நடத்துவதற்கு எந்த விதமான லைசன்ஸும் வாங்க வேண்டியது இல்லை அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தை தெரியாமையே ரெண்டாயிரத்தி பதினாலில் வேற மாதிரி ஒரு சட்டம் வந்துட்டதுனால நாங்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகிறோம். அதில் முக்கியமான ஒரு சட்டத்தை உங்கள் மூலியமாக இந்த சமுதாயத்துக்கு தெரிவிக்க கடமைப்பட்டுகிறேன். அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, Tamil Nadu government gazette, Tamil Nadu government கெசட்டில் பிப்ரவரி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்றைக்கு zoning regulation rules Tamil Nadu combined development and building rules annexure எயிட்டீனில் என்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த விதமான விடுதிகளாக இருந்தாலும், அது மாணவ மாணவியர் தங்கும் விடுதிகளாக இருந்தாலும் சரி, பணிபுரியும் மகளிர் அல்லது பகு பணிபுரியும் ஆடவர் பணி தங்கும் விடுதிகளாக இருந்தாலும் சரி, அந்த விடுதிகள் அனைத்துமே ரெசிடென்சியல் டொல்லிங், குடியிருப்பு தான் என்று ஒரு சட்டத்தை கொடுத்திருக்கிறார்கள். அது ஒன்று. இன்னொன்று, இன்னும் நாங்கள் நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிற இன்னொரு நபர் யார் என்று கேட்டால் உயர்நீதிமன்ற நீதியரசர் திரு கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள். எங்களுடைய சக விடுதி உரிமையாளர்கள், கோயம்புத்தூரை சார்ந்த சக விடுதி உரிமையாளர்கள் ஒரு வழக்கை தொடுத்தார்கள். எங்களுக்கு வந்து இந்த ஜிஎஸ்டிலிருந்து எக்ஸம்ஷன் வேணும்னு சொல்லிட்டு மரியாதைக்குரிய டாக்டர் தமிழ்மணின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் இருக்க ஒரு விடுதி உரிமையாளர் நல சங்கத்தினுடைய செயலாளர் மற்றும் அவர்களெல்லாம் சேர்ந்து இதற்காக எங்களுக்காக வாதாடிய அட்வொகேட் திரு திருமதி அபர்ணா நந்தகுமார் அவர்களுக்கு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி அவர்களுக்கு நாங்கள் வாழ்க்கை முழுவதுமே கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம், அவர் ரெண்டு இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அந்த ஜிஎஸ்டியுடைய வெர்டிக்ட்ல, அந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, எந்த விதமான விடுதிகளில் யாரு தங்கி இருந்தாலும் அது குடியிருப்பு வாழ்விடம், ரெசிடென்சியல் டொல்லிங் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கவர்மெண்ட் கெசட்லயும் நாங்க வந்து ரெசிடென்சியல்ல வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள் சொன்ன கருத்தின் பிரகாரமும் நாங்க ரெசிடென்சியல்ல வந்துட்டோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் நாங்க வந்து டொமஸ்டிக் இபி டொமஸ்டிக் இபிலேருந்து இப்போ நாங்கள் கமர்ஷியல் இபி கட்டுறோம், கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டுறோம், டிரைனேஜ் கனெக்ஷன் வாங்க முடியல, ட்ரிங்கிங் வாட்டர் கனெக்ஷன் வாங்க முடியல. இந்த விடுதிகளை நடத்துவதற்கு பெரும்பாடாக உள்ளது. எங்களுடைய எங்களுடைய கேள்வி கோரிக்கை என்னவென்றால், கவர்மெண்ட் கெசட்டிலேயே ரெசிடென்சியல் பில்டிங், நீதியரசருடைய தீர்ப்புலையும் ரெசிடென்சியல் பில்டிங் சொன்னதுக்கு அப்புறம் எங்களிடம் பப்ளிக் பில்டிங்களுக்கு வாங்கப்பட வேண்டிய ஃபார்ம் டி என்ற ஒரு லைசன்ஸை ஏன் வாங்க சொல்றாங்க? அந்த ஃபார்ம் டியை எங்களுக்கு ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க இந்த அரசாங்கத்திடம் கோரிக்கையாக வைக்கிறோம். அது மட்டும் இல்லாம ஒரு பில்டிங்ல ஒரு ஏ பிளாக்ல ஒரு அஞ்சு குடும்பம் இருக்குது, பி பிளாக்ல ஒரு அஞ்சு அஞ்சு அதே அஞ்சு டபுள் பெட்ரூம் பிளாட்ல ஒரு இருபத்தஞ்சு முப்பது பேர் லேடிஸோ ஜென்ஸோ தங்கி இருக்கிறாங்க. ஏ பிளாக்ல அஞ்சு ஃபேமிலி இருக்கிறாங்க. அந்த ஃபேமிலியில இருக்கிற ஒரு பெரிய மேனேஜரா இருக்கலாம், பெரிய ஆபீசரா இருக்கலாம். அந்த அஞ்சு பில்டிங்குக்கு, அந்த அஞ்சு டபுள் பெட்ரூம் பிளாட்டுக்கு E B domestic, property tax domestic, drainage connection ஈஸியாக கிடைச்சிரும். அவங்களுக்கு ஃபயர் லைசன்ஸ் தேவையில்லை, சானிட்டரி லைசன்ஸ் தேவையில்லை, ஃபுட் லைசன்ஸ் தேவையில்லை. அதே அது அண்ணன் வச்சுக்கோங்க, ஏ பிளாக், தம்பி இது பி பிளாக். தம்பி இது பி பிளாக்ல எங்களை மாதிரி ஒரு விடுதி உரிமையாளர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, சமுதாயத்தால் வாழ்வாதாரம் இழந்த ஒரு மகளிர், கைம்பெண்கள், வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு இளைஞர், இல்லை ஓய்வு பெற்ற ஒரு முதியோர், அதுவும் இல்லைன்னா இந்த சமுதாயத்தால நித்தம் நித்தம் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் அவமானத்துக்கும் ஆட்பட்டு துடிக்கின்ற திருநங்கையர் கம்பீரமாக ஒரு முப்பது பேருக்கு நாற்பது பேருக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்து இந்த பிசினஸை பண்ணின்னு வராங்க. இந்த முப்பது நாற்பது பேருக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்து மாசம் ஃபுல்லா செஞ்சு சாப்பாடு செஞ்சு கொடுத்து எல்லா ஃபெசிலிட்டி கொடுத்து ஆறாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. அந்த ஆறாயிரம் ரூபாயில அவங்க சம்பாதிக்கிற ப்ராஃபிட்ன்றது ஐநூறு ரூபாய். இந்த மாதிரி கம்பீரமா தொழில் செல்லக்கூடிய இவங்க கிட்ட ஃபுட்டு, ஃபயரு, ஸ்டெபிலிட்டி, சானிட்டரி வாங்குவது எந்த விதத்தில் நியாயம் என்ற கேள்வியை நாங்கள் வைக்கிறோம். அது மாதிரி ஆல்ரெடி வந்து கவர்மெண்ட் கெசட்ல ரெசிடென்சின்னு சொல்லியாச்சு, நீதியரசருடைய வெர்டிக்ட்ல ரெசிடென்சின்னு சொல்லியாச்சு. அப்படி இருக்கிறப்ப இந்த லைசன்ஸ் எல்லாம் ஏன் வாங்கணும் அப்படின்ற ஒரு கேள்வியை நாங்கள் இங்கே வைக்கின்றோம். இன்னொன்று, இப்போ கோலிவ் என்ற பேர்ல நிறைய விடுதிகள் நடக்குது, உங்களுக்கு நல்லா தெரியும், எல்லாருக்குமே தெரியும் கோலிவ் என்ற பேர்ல. நாங்க முதல்ல முதல்வரின் தனிப்பிரிவுக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருந்தோம். அதற்கு பதில் என்ன வந்திருக்குன்னு கேட்டாக்கா, இந்நாள் வரைக்கும் கோலிவ் என்ற பெயரில் விடுதிகளை நடத்துவதற்கு சமூக நலத்துறையால் எந்த விண்ணப்பமும் பெறப்படவில்லை அப்படின்னு ஒரு ஒரு பதில் எங்களுக்கு வந்திருக்கு. உங்களுக்கு காமிக்கிறேன், அந்த பதில் காமிக்கிறேன், லெட்டரே எங்ககிட்ட இருக்கு, அரசாங்கத்தின் லெட்டரு. அப்படின்னா உங்களுக்கு இப்ப நீ எல்லாரும் வச்சிருக்கிறீங்க, கூகுளில் சர்ச் பண்ணுங்க, கோலிவ் பிஜிஎஸ் நியர் மீன் போடுங்க, இதுக்கு பக்கத்திலேயே நூறு ஹாஸ்டல் வரும். அதை யார் நடத்துறாங்கன்னா பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள், வட இந்தியாவை சார்ந்த பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் ஒரு இருநூத்தி ஐம்பது முன்னூறு பேர் நானூறு பேர் தங்கக்கூடிய இருபாலர் தங்கும் விடுதிகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனா அந்த இருபாலர் தங்கும் விடுதிகளை நடத்துவதற்காக இதுவரைக்கும் ஒரு விண்ணப்பம் கூட அரசாங்கத்திற்கு வரவில்லை என்று அரசாங்கமே எங்களுக்கு தகவல் சொல்லியிருக்கிறது. சோ நாங்க என்ன கேட்கிறோம்னா, கோடிகளிலே வியாபாரம் செய்யக்கூடிய மிகப்பெரிய பில்டிங், நானூத்தி ஐம்பது ஐநூறு பேர் வச்சு நடத்துற பில்டிங், இதுவரைக்கும் ஒரே ஒரு அப்ளிகேஷன் கூட அரசாங்கத்துக்கு கொடுக்காம அவங்க விடுதிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் சமுதாயத்தால் புறந்தள்ளப்பட்ட பல பேர், வேலைவாய்ப்பு இழந்த பல பேர், ஓய்வு ஓய்வூதியம் பெறுகிற வாழ்விலிருந்து பணியிலிருந்து ஓய்வு பெற்ற முதியோர், திருநங்கையர், இவங்கெல்லாம் ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் வச்சு இந்த வியாபாரத்தை பண்ணி நாற்பது பிள்ளைங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போட்டு கொடுத்தா அவங்க கிட்ட போய் food licence, fire licence, stability licence, sanitary licence, fire D licence என்று கேட்பதற்கான அதிகாரம் படைத்த அரசாங்கம் ஏன் கார்ப்பரேட் நிறுவனங்கள் இதுவரைக்கும் அந்த கேள்வியை கேட்கவில்லை என்பதுதான் எங்கள் கேள்வியாக இருக்கின்றது. இதற்கெல்லாம் ஒரு நல்ல பதில் கிடைக்கும். எங்களை சந்தித்து முதல்வர் பேசுவார் என்று நாங்களும் இந்த கோரிக்கைகளை முதல்வருக்கும் இன்னைக்கு அனுப்ப இருக்கிறோம். கோரிக்கை வைக்கிறது ஒரு முக்கியம் இல்லை சார். நாங்கள் ஆல்ரெடி கோரிக்கை வச்சதுக்கே இந்த மாதிரி ஒரு பதில் வந்திருக்கு, இந்த மாதிரி ஒரு பதில் வந்திருக்கு. நாங்கள் நித்தம் நித்தம் எத்தனை பேர்கிட்ட இன்னல்கள் அனுபவிக்கிறோம்னா ஒருத்தர் எத்து பேர் கிடையாது. அரசியல்வாதிகளிலிருந்து அரசு அதிகாரிகளிலிருந்து யாரை போய் கேட்குறாங்கன்னா இவங்க கேள்விங்க எல்லாமே ஒரு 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 வாழ்வாதாரம் இழந்த ஒரு மகளிர் இருப்பாங்க, ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு இருப்பாங்க, இல்லை கணவனால் கைவிடப்பட்டவராக இருப்பாங்க, இல்லை வயசானவங்களா இருப்பாங்க. அங்கே போய் உட்காந்துக்கிறாங்க. அங்கே போய் உட்காந்துக்கிட்டு ஃபுட் லைசன்ஸ் இருக்கா, ஃபயர் லைசன்ஸ் இருக்கா, ஸ்டெபிலிட்டி இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, டிரைனேஜ் கனெக்ஷன் வாங்க முடியல சார்.
பல வில்லேஜ் பஞ்சாயத்தில் டிரைனேஜ் கலெக்ஷன் வாங்க முடியல. பல மாநகராட்சி கவுன்சிலருடைய இதில் வந்து டிரைனேஜ். நாங்கள் என்ன கேட்குறோம், ஒரே ஒரு விஷயம் தான் சார். அவர் நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி என்ன சொல்லியிருக்கிறார்? ஒரு பில்டிங்ல முப்பது பேர் நாற்பது பேர் ஐம்பது பேர் தங்குறாங்கன்னா அந்த குடிநீரை அவர்கள் எதற்கு பயன்படுத்துகிறார்கள்? குளிப்பதற்கு, குடிப்பதற்கு, துணி துவைப்பதற்கு, சமைப்பதற்கு, இதுதானே. அப்ப ரெசிடென்சியல் தானே. அந்த பில்டிங்ல இருந்து அந்த தண்ணியை எடுத்து அவங்க எதனா வியாபாரம் பண்றாங்களா? அப்படி இல்லைன்னா இன்கேஸ் ஒரு கடைன்னு வச்சுக்கோங்க, கடையில பத்து பேர் பத்துக்கு பத்து கடை இருந்தா கூட ஒரு நாளைக்கு நூறு பேர் வந்து போகலாம், ஐம்பது பேர் வந்து போகலாம். ஆனா விடுதிகள் என்பது முப்பது பேர்னா முப்பது பேர் தான் அந்த விடுதியோட கடைசி வரைக்கும் வாழ்க்கை ஃபுல்லா. அதுல அஞ்சு குறையலாம், வேகன்சி வந்து அஞ்சு குறையலாம், கூடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி மின்சாரமும், மின்சாரம் என்ன பண்றோம் நம்ம? அங்க இருக்கிற மின்சாரம் ஃபேன் போடுறோம், டிவி போடுறோம், ஏசி போடுறோம், வாஷிங் மிஷின் போடுறோம், ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்றோம், இதுதானே. அந்த மின்சாரத்தை எடுத்து நான் கமர்ஷியலா யூஸ் பண்றோமா? இல்ல. அப்படின்றப்போ அது எப்படி வந்து எங்களுக்கு கமர்ஷியல் இபி டாரிஃப்ல வாங்குறாங்க? இன்னொரு பெரிய கொடுமை இப்ப நடந்துட்டு இருக்குது. ஒரு அஞ்சு டபுள் பெட்ரூம் பிளாட் இருக்குது சார். அஞ்சு டபுள் பெட்ரூம் பிளாட்டுக்கு ஒவ்வொரு டபுள் பெட்ரூம் பிளாட்டுக்கு ஒவ்வொரு மீட்டர் இருக்குது. இப்போ அந்த அஞ்சு மீட்டரை ஒரே மீட்டரை ஆக்குங்கன்னு சொல்லிட்டு போன வாரத்திலிருந்து மின்சாரத்துறையிலிருந்து நிறைய பேர் ஒவ்வொரு ஹாஸ்டலுக்காக வந்துட்டு இருக்கிறாங்க. சந்தோஷப்பட்டோம். எதுக்கு சந்தோஷப்பட்டோம்னா, இவங்க அஞ்சு மீட்டர் ஏன் ஒரு மீட்டர் ஆக்கணும்னு நினைக்கிறாங்க? ஃப்ரீ கரண்ட்டு கிடைக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி எங்களுக்கு ஃப்ரீ கரண்ட்டே இல்லையே, நான் கமர்ஷியலில் தானே இருக்கோம். கமர்ஷியல் இருக்கிற அஞ்சு மீட்டர் ஒரு மீட்டரை மாற்றுறது என்ன பிரயோஜனம்? அப்போ அரசாங்கம் எங்க இது இது சிம்பாலிக்காக ஒத்துக்கதா, நாங்கள் ரெசிடென்சியல்னு ஒத்துக்கதா, எங்களை ரெசிடென்சியல்னு கன்சிடர் பண்ணி பொது பில்டிங்க்கு தேவையான ஃபார்ம் டியிலிருந்தும் மற்ற அனைத்து லைசன்ஸுகளிலிருந்தும் ரத்து செய்ய வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம் சார், இன்னைக்கு தோழி என்ற பேரில் அரசாங்கம் விடுதிகள் நடத்தின்னு இருக்குது. தோழி என்ற பேரில் அரசாங்கம் விடுதி நடத்தின்னு இருக்குது. ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் நிறுவனங்கள் மட்டும்தான் இருக்கும். இன்னைக்கு சென்னை நகரின் தேவை பதினைந்தாயிரம் விடுதிகள். சென்னை நகரின் தேவை பதினைந்தாயிரம் விடுதிகள். இப்போதைக்கு இருக்கிற விடுதிகள் எத்தனை கேட்டீங்கன்னா பத்தாயிரத்துக்கு சொச்சமாக தான் இருக்குது. இன்னைக்கு நீங்க ஒண்ணு வேணாம், இப்போ கூகுளில் போட்டுட்டு மவுண்ட் ரோட்லயோ தேனாம்பேட்லையோ கிண்டிலையோ நம்ம ஈக்காடு தாங்கலையோ கோடம்பாக்கத்திலையோ நுங்கம்பாக்கத்திலையோ ஒரு ஹாஸ்டல்ல வேகன்சி இருக்கான்னு கேளுங்க, இருக்காது. என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த இன்னல்கள்னால, இந்த சட்டத்தின் கெடுபிடியினால் இந்த வயசானவங்க ஒரு வாழ்வாதாரம் இருந்தவங்கெல்லாம் வந்து இந்த தொழிலை விட்டே போயின்னு இருக்கிறாங்க. ஓவர் பீரியட் ஆஃப் டைம் என்ன ஆகும்னா, ஒரு கார்பரேட் நிறுவனம் மட்டும்தான் இருக்கும். கார்பரேட் நிறுவனம் மட்டும் இருந்தால் என்ன ஆகும்? பணக்காரர் வீட்டு பிள்ளைகள், பணக்காரர் வீட்டு பிள்ளைகள் மட்டுமே படிக்க முடியும். பணக்காரர் வீட்டு பிள்ளைகள் மட்டுமே பெருநகரங்களில் வந்து வேலை செய்ய முடியும். பணக்காரர் வீட்டு பிள்ளைகள் மட்டுமே வாழ்க்கையில் முன்னேற முடியும். சாதாரண ஏழை கூலி தொழிலாளியுடைய மகன் மகள் எந்த மூலையிலிருந்தோ வந்து ஒரு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் இருந்துன்னு மூணு நாள் நாள் ஃபோன் பண்ணாங்கன்னா மறுநாள் காலையில் டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், சாப்பாடோ நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். ஆனால் இந்த விடுதிகள் அழிந்து போனால், இந்த சிறு குறு விடுதிகள் அழிந்து போனால் ஒட்டுமொத்த ஏழை குழந்தைகளுடைய வாழ்வும் சிதைக்கப்படும். இதை தமிழக முதல்வர் அவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஓ என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் அழிஞ்சினே வருவோம். அவங்க கார்ப்பரேட் நிறுவனங்கள் மட்டும் இருக்கும். கார்ப்பரேட் நிறுவனங்களில் இரண்டு இரு பாலர் தங்கினாங்கன்னா ஒரு டூ ஷேரிங்க்கு பதினேழாயிரம் பதினேழாயிரம், ஒரு த்ரீ ஷேரிங்க்கு பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம், நாங்கள் ஆறாயிரம் கொடுத்துட்டுருக்கோம். ஆனால் எங்களால் வாழ முடியல. ஏன்னா இது வரைக்கும் ஒரு கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கூட எந்த அரசு அதிகாரியின் கால் தடம் பதியவில்லை. ஆனால் ஒரு முப்பது பேர் வச்சுக்கிற ஒரு பாட்டி அம்மாவை போய் மிரட்டுறாங்க, இது வச்சிருக்கேன் அது வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. அதே தெருவில் ஐநூத்தி ஐம்பது பேர் பில்டிங், ஐநூத்தி ஐம்பது பேர் ஒரே பில்டிங்ல தங்கியிருக்காங்க. அங்க யாரும் போல சார். சிதைக்கப்படுகிறோம், நசுக்கப்படுகிறோம். இதனால் நாங்கள் மட்டும் சிதைக்கப்பட போவதில்லை, நாங்கள் மட்டும் நசுக்கப்பட போவதில்லை. வருங்கால ஏழை தொழிலாளிகளின் மகன்களும் மகள்களும் வாழ்விழந்து வேலை இழந்து தவிக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. அதுதான் இந்த மகள்களின் மகளிரின் வாழ்வாதாரம் சிதைக்கப்படும் என்று இதில் சொல்லியிருக்கிறோம். இதை கருத்தில் கொண்டு எங்களை பேணி பாதுகாக்கணும், எங்களுக்கு ஒரு சப்சிடி கொடுக்கணும், எங்களை டொமஸ்டிக்காக அனௌன்ஸ் பண்ணணும், எங்களுக்கு த எங்களால் வாங்க முடியாத லைசன்ஸ்களை ரத்து பண்ணணும். அப்பதான் இந்த தொழில் இருக்கும். இந்த உங்களுக்கே தெரியும், ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி யாருன்னா சென்னை வந்து வேலை செய்ய முடியுமா? லேடிஸு தாத்தா இருக்கணும், பாட்டி இருக்கணும், மாமா இருக்கணும், மச்சான் இருக்கணும், சித்தப்பா இருக்கணும், பெரியப்பா இருக்கணும். யாருன்னா ஒருத்தர் இருந்தால் தான் நம்ம வீட்டிலேருந்து அமுச்சு விடுவோம். ஆனால் இன்னைக்கு எந்த நம்பிக்கையில் வராங்க? ஒரு பாட்டிமா எங்கேயோ ஒரு இடத்துல சமைச்சு போட்டுன்னு இருக்காங்க, ஒரு அத்தை ஒரு இடத்துல சமைச்சு போட்டுன்னு இருக்கிறாங்க, அந்த அம்மா வந்து முப்பது பேர் சமைச்சு போ நல்ல சாப்பாடு சமைச்சு போடுறாங்க, அவ்வளோதானே. அது இருக்கிறதுனால தான் இன்னைக்கு முன்னாடி நாள் ஃபோன் பண்ணுறாங்க, மறுநாள் காலையில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடுறோம். ஆனால் இந்த பிஸ்னஸ், இந்த தொழில், இந்த சேவை அழியும் அபாயம் உள்ளது. அதை கருத்தில் கொண்டு இது அழிந்தால் ஏழை மக்கள், ஏழை மாணவ மாணவியர் மேலே பெருநகரங்களில் வந்து வேலை பார்க்கும் விஷயமே நடக்காம போயிடும், அவங்க வாழ்வு சிதைக்கப்படும் என்பதை தமிழக முதல்வர் அவர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். இல்லை சார், நான் சொல்லிடுறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு கோலிவ் கலாச்சாரம்ன்றது சட்டப்பிரகாரம் வந்து அங்கீகரிக்கப்பட்டது. சட்டப்பிரகாரம் மேஜர் ஆனவங்க ஆணோ பெண்ணோ அவர்கள் எங்கே வேண்டுமானாலும் தங்கிக் கொள்ளலாம், அது அவர்களுடைய சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்தில் இருக்குது. அதனால தான் இப்போ வந்து அதெல்லாம் ஃப்ரீயாக அது அதை பற்றி அந்த கருத்துக்குள்ள நான் போக விரும்பல. நாங்கள் என்ன கேட்குறோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முப்பது பேர் தங்குற இடத்துக்கு ஒரு நல்ல ஒரு நல்ல டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டுக்கு சானிட்டரி லைசன்ஸ் இருக்கான்னு வந்து உட்காடுறீங்க, ஃபுட் லைசன்ஸ் இருக்கான்னு கேட்குறீங்க, ஃபயர் லைசன்ஸ் இருக்கான்னு கேட்குறீங்க, ஃபார்ம் டி இருக்கான்னு கேட்குறீங்க. எங்களுடைய ட்ரைனேஜ் தண்ணியை ட்ரைனேஜில் விடுறதுக்கு லோக்கல் கவுன்சிலர் விட மாட்டேன்றாரு, வந்து டம்மி போடுறாரு. அவங்களுக்கு டம்மி போடுறதுக்கு யார் யார் அதிகாரம் கொடுத்தா? ஆனால் கார்ப்பரேட் நிறுவனங்களில் இதுவரைக்கும் இந்த மாதிரி எந்த இதுவும் பண்ணலையே, எங்களை மட்டும் ஏன் நசுக்கிறீங்க? இதே தொழில் பண்ணட்டும். இது எங்களை நசுக்குனீங்கன்னா நாளைக்கு யாரும் கிராமத்திலேருந்து ஏழை மக்கள் வந்து சென்னையில் வந்து வேலை செய்ய முடியாது, மதுரையில் போய் வேலை செய்ய முடியாது, கோயம்புத்தூரில் போய் வேலை செய்ய முடியாது. ஆனால் இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் இந்த சிறு குறு விடுதி உரிமையாளர்களை பேணி பாதுகாக்கிறார்கள். அவங்களுக்கு சப்சிடி கொடுக்குறாங்க, அவங்க ஒரு கம்ப்ளைண்ட்னு கொடுத்தா அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறாங்க. தமிழகத்திலும் அதை தமிழக முதல்வர் செய்வார் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இல்ல, நான் கேட்ட கேள்விக்கு நீங்க இன்னும் பதில் சொல்லல. அந்த கோலியும் நடத்துகிற நிறுவனங்கள் மீது எந்த வகையான நடவடிக்கையை நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்குறேன்.
ம் இதுதான் சார் சொன்னேன் நான். இப்போ எங்ககிட்ட வந்து கேட்குற கேள்வி அங்கே போய் கேளுங்கன்னு தான் கேட்டேன் நான்.
அதுதான்.
ஆ அவங்களும் என்ன, அவங்களும் நடைமுறைக்குள்ளே வரட்டும் சார். ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இல்லை சார், பல ஆயிரம் கோடி பல ஆயிரம் கோடி டேர்ன் ஓவர் இருக்கக்கூடிய நிறுவனங்கள். ஆனால் இன்னைக்கு அரசாங்கம் வந்து ஒரே ஒரு விண்ணப்பம் கூட எங்ககிட்ட வரலன்னு சொல்றாங்க. ஒரே ஒரு விண்ணப்பம் கூட வராம நீங்க இப்ப இங்க இருக்கிற ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர், நீங்க உங்க மொபைல் எடுங்க, கூகுளில் தேடுங்க, கோலி பிஜிஸ்ன்னு போடுங்க, வருதா இல்லையா? அப்ப அரசாங்கத்துக்கு தெரியாதா? அரசு அதிகாரிகளுக்கு தெரியாதா? ஒரு ஒரு ஐம்பது வயசு ஒரு பாட்டிமா, கணவன் இருந்த பாட்டிமா வடபழனியில் ஒருத்தங்க வந்து ஒரு ப பதினெட்டு பேரை வச்சு சாப்பாடு செஞ்சு போட்டுருக்காங்க சார். பதினெட்டு பேர் வச்சு சாப்பாடு செஞ்சு போட்டு அவங்ககிட்ட ஃபுட் லைசன்ஸ் வேணுமா சார்? நம்ம வீட்டில் பதினெட்டு பேர் சமைக்கலையா? நம்ம ஒரு நாளைக்கு கூட்டு குடும்பமாக இருந்தால் இருபது பேர் சமைக்கலையா? ஆனால் அது அதே தெருவில் முந்நூற்றம்பது பேர் வச்சு கார்பரேட் கம்பெனி இருக்கு. அந்த கார்பரேட் கம்பெனி வாசலே யாரும் காலை வைக்கல. இதுல இடையில இடைத்தரகர்கள் வேற, இடைத்தரகர்கள் நிறைய இருக்கிறாங்க. என் இடைத்தரகர்களுக்கும் யாருக்கும் என்ன லிங்க் இருக்குன்னு தெரியல. நீங்க ஒரு லட்சம் கொடுங்க, உங்களுக்கு எல்லா லைசன்ஸும் நாங்கள் வாங்கி தரோம். ஒன்றரை லட்சம் கொடுங்க, நாங்கள் எல்லா லைசன்ஸும் உங்களுக்கு வாங்கி தரோம் இப்படின்னு பேசுறதுக்கு ஒரு குரூப் இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போராட்டம் சார். ஒவ்வொருத்தர்கிட்ட நாங்கள் போராடி போராடி தான் இருக்கோம். தமிழக முதல்வர் அவர்கள் இதை கருத்தில் கொண்டு இந்த விடுதிகளை காப்பாற்ற வேண்டும், விடுதி உரிமையாளர்களை காப்பாற்ற வேண்டும். ஏழை, நடுத்தர, மகளிர், ஆடவர் அவங்க எல்லாருமே கிராமப்புறங்களிலிருந்து சென்னை போன்ற பெருநகர்களை வந்து வேலை செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கை உயர்வதற்கும் அவங்களுடைய குடும்பத்தை உயர்த்துவதற்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் பேருதவியாக இருக்க வேண்டும் என்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் சார்பாக கோரிக்கை வைத்துக் கொள்கிறேன்.
கொஞ்ச நாள் முன்னாடி போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்களா சார்?
போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு
ரெஜிஸ்ட்ரே ஒருத்தர் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், எல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்.
சார், ஆக்சுவலாக லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் எதுவும் பண்ண வேண்டியதில்லை. லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எங்களுடைய ஒர்க்கர்ஸுக்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும். அங்கே வேலை செய்யக்கூடிய குக்குக்கோ வார்டனுக்கோ நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் ஒன்று வந்து காவல்துறைக்கிட்டேருந்து வாங்கணும். அதை நாங்கள் வாங்குகிறோம் வாங்குகிறோம் இருந்தாலும் வந்து அதை வாங்க போகிறது கூட காவல்துறை அணுகிறது எங்களுக்கு கஷ்டம். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்கவுங்க பவரை கையில் எடுத்துக்கிறாங்க. லோக்கல் பாடியில் இருக்கவங்க பவர் கையில் எடுத்துக்கிறாங்க, அரசு அதிகாரிகள் கையில் பவர் எடுத்துக்கிறாங்க, இவங்க ஒரு பவர் எடுத்துக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன தேவையோ அதுதான். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் லைசன்ஸ் வச்சிருக்கீங்களா? ஏன்னா முக்கியமாக நீங்கள் கூட நம்ம சமூக நம்ம ஒரு முக்கியமான ரெண்டு பேப்பர், நேஷனல் இஞ்சி இங்கிலீஷ் பேப்பர், நேஷனல் லெவலில் பப்ளிஷ் ஆகக்கூடிய ரெண்டு இங்கிலீஷ் பேப்பர், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு டாப் நியூஸ் நியூஸ் பேப்பர்ஸ், அவங்க ஆறு மாதத்துக்கு முன்னாடி எழுதுவாங்க, உரிமம் பெறாத விடுதிகள், புற்றீசல் போல பெருகும் விடுதிகள். என்னதுங்க சார்? புற்றீசல் போல பெருகும் விடுதிகள், உரிமம் பெறாத விடுதிகள்னு வாங்க. நாங்கள் உரிமம் பெறாத விடுதிகள் கிடையாது, புற்றீசல் மாதிரி விடுதிகள் கிடையாது. எங்களால் முடிந்ததை வாங்குகிறோம். ஆனால் இதுவரைக்கும் அது வந்து சின்ன சின்ன விடுதி. இவங்க யாருமே இது வரைக்கும் நீ கேட்டீங்க இல்லையா சார், சார் கேட்டார் அவங்க என்ன ஆக்ஷன் எடுக்க சொல்றீங்கன்னு சொல்லிட்டு, இது வரைக்கும் ஒரே ஒரு ஊடகத்திலேயாவது, ஒரே ஒரு நேஷனல் பேப்பர்லேயாவது கார்ப்பரேட் நிறுவனங்களில் ஒருபாளர் இருபாளர் விடுதிகளை எந்த விதமான கோரிக்கை மனுவும் அரசாங்கத்திடம் கொடுக்காமலே நடத்தி கொண்டிருக்கிறார்களே, அதை பற்றின ஒரு ஆர்டிக்கல் வந்துருக்குதான்னு பாருங்க. ஆனால் எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ், எப்பெல்லாம் போர் அடிக்குதோ கூப்பிட்டு அடிக்கிற மாதிரி எவ்ரி சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸு எங்களை பற்றின டாபிக் வரும். புற்றீசல் மாதிரி பெருகும் விடுதிகள், அனுமதி பெறாத விடுதிகள், ஹைஜீனிக் இல்லாத விடுதிகள், அது என்னென்னவோ பாயிண்ட்லாம் போடுவாங்க. ஆனால் எப்படி சார் ஒரு முப்பது பேர் வச்சு நடத்துகிறவங்க மூணு லட்சம் ரூபாய்க்கு லைசன்ஸ் வாங்கணுமா? இந்த லைசன்ஸ்னால எந்த யூஸ் சார்? ஒரு அஞ்சு அஞ்சு குடும்பம் இருக்கிற வீட்டுக்கு நீங்கள் ஃபயர் லைசன்ஸ் வாங்குன்னு சொல்லுவீங்களா? அஞ்சு குடும்பம் இருக்கிற வீட்டுக்கு நீங்கள் வந்து சானிட்டரி வாங்க சொல்லி சொல்லுவீங்களா? ஃபுட் வாங்க சொல்லி சொல்லுவீங்களா? அதே அஞ்சு குடும்பத்தை சேர்ந்த நபர்கள் எத்தனை பேர் இருப்பாங்களோ அதே இருபத்தஞ்சு முப்பது பேர் வச்சு கேட்குறேன். எங்ககிட்டயே இதெல்லாம் கேட்கணும்? சட்டத்திலே இல்லையே, கவர்மெண்ட் கெசட்லேயே நாங்கள் ரெசிடென்சியல் வந்துருச்சே. நீதியரசர் கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள், மரியாதைக்குரிய கிருஷ்ணன் ராமசாமி அவர்கள் ஆணித்தரமாக நெத்தியில் அடித்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஏங்க நாலு பேர் தங்கி தண்ணி யூஸ் பண்ணிக்கிறான், கரண்ட் யூஸ் பண்ணிக்கிறான், சாப்பாடு சாப்பிட்றான், சமைச்சு சாப்பிட்றாங்க. இதை எப்படிங்க நீங்க கமர்ஷியல் சொல்லுவீங்க? இது டொமஸ்டிக், இதுக்கு இதுக்கு எக்ஸம்ஷன், ஜிஎஸ்டி எக்ஸம்ஷன் கொடுங்க அவர் சொன்னார். வெர்டிக்ட் வந்தது. அப்ப அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணுமா வேண்டாமா சார்? ஒரு சொல்லுங்க சார்.
ஜிஎஸ்டி வந்து ஃபுல் எக்ஸம்ஷனா இல்லை மினிமம் ஃபுல் எக்ஸம்ஷன் இருபதாயிரம் வரைக்கும் போட்டாங்க.
ஃபுல் எக்ஸம்ஷன் இருபதனாயிரம் ரூபாய் வரைக்கும் சார். நாங்கள் எந்த ஜென்மத்தில் இருபதாயிரம் வாங்க போகிறோம் சார்?
ஆறாயிரம் தானே ஆகுது.
நாங்கள் பதினஞ்சு வருஷமா ஒரே ரேட்டில் இருக்கோம் சார். பதினஞ்சு வருஷமா பதினஞ்சு வருஷமா ரேட்டே ஏற்றாத ஒரு பிஸ்னஸ் இருக்குதுன்னா ஹாஸ்டல் பிஸ்னஸ் தான். அதே கார்பரேட் நிறுவனங்கள் வாங்குறாங்க, கார்பரேட் நிறுவனம் வாங்குறாங்க
இப்போ இது தமிழகத்தில் எவ்வளோ ஐடி விடுதிகள் அப்புறம் எவ்வளோ தங்கும் விடுதிகள் இருக்கு?
சார். தமிழ்நாடு ஃபுல்லாக பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட விடுதிகள் சார். சென்னையிலே பத்தாயிரம் சார். தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்துலேருந்து பதினாலாயிரம் விடுதிகள் இருக்குது சார். ஆனால் அந்த விடுதிகளுக்கு தேவையான கரெக்டான வந்து சலுகைகள் கொடுக்காததுனால கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. இன்றைக்கி பயங்கர தட்டுப்பாடு. இன்றைக்கி சென்னை நகரில் விடுதிகளுக்கு பயங்கர தட்டுப்பாடு. இந்த சிக்கல்கள் தாங்க முடியாமல் அட போடா போட வேற ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு போயிடலாம், போய் ஒரு ஒரு இப்போ எல்லாருக்கும் எங்களுக்கெல்லாம் சமைக்க தெரியும், சரி பீச்சில் போய் ஒரு சுண்டல் கடை போட்டால் கூட நம்ம சம வாழ்ந்துட்டு போயிடலான்ற மாதிரி இருக்குது. ஏன்னா வரவங்க போகிறவங்களாம் நான் சீல் வச்சிருவேன், நான் சீல் வச்சிருவேன்னா எப்படி நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறது?